चीजें किया बिना ही समस्या आती है तो
ஏசாயா ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா,
ईसाया के सातवां वचन सात में छः हम पढ़ के देखेंगे तो
புகை வந்து ஒரு இடத்துல நிரந்தரமா நிக்குமா?
ये जो धुआं है वो एक जगह पर खड़ी होती है क्या कभी?
புகை நிக்குமா?
धुआं एक जगह पर खड़ी होती है, वहां पर बारिश होगी तो वो जो धुआं है वो सब निकल जाता है।
அந்த இடத்துல மழை பெஞ்சுனா என்ன ஆகும்? அந்த புகை அப்படியே காணாம போயிடும். காத்தடித்தாலே பறந்து போயிடும்.
हवा होती है तो भी निकल जाता है।
வேதம் என்ன சொல்லுகிறது?
शास्त्र क्या कहता है?
பொய்யுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்துருக்கு.
झूठ को भी कोई समय दिया है।
பொய் வந்து எவ்வளவு நேரம் நிலை நிற்குமா?
झूठ कितना देर ठहरता है?
ஒரு நிமிஷம் மாத்திரம் நிற்கும்.
एक ही क्षण वो खड़ा रहता है।
பொய் ஒரு நிமிஷம் நிற்கும்.
झूठ एक क्षण ही खड़ा रहता है, लेकिन जो सच्चाई है वो युगानुयुग रहता है।
ஆனா உண்மை தலைமுறை தலைமுறையாய் நிற்கும். அல்லேலூயா.
हालेलुया।
ஆகவே இந்த புகையை போல கடந்து போகும்.
इसीलिए ऐसे धुआं के जैसे वो निकलता है।
நம்முடைய இருதயம் விலையேறப்பட்டது.
हमारा हृदय बहुमूल्य है।
அந்த இருதயம் எதால் நிரம்பி இருக்கிறது?
वो हृदय कैसा भरा है?
உலக பொருட்களால் நிரம்பி இருக்கிறதா?
दुनिया की चीजों से भरा है, दुनिया के लोगों से भरा है,
உலக மக்களால் நிரம்பி இருக்கிறதா? இல்ல நம்முடைய சுய மேன்மையாக படிப்பு, அந்தஸ்து, ஆஸ்தியினால் நிரம்பி இருக்கிறதா?
या फिर अपने खुद के पढ़ाई या फिर पैसे में खड़ा है, प्रभु से भरा है या फिर।
ஆண்டவரால் நிரம்பி இருக்கிறதா? அல்லேலூயா.
हालेलुया।
அவருடைய மகிமை நமக்குள்ள நிரம்பி இருக்கும் என்று சொன்னா
प्रभु की महिमा यदि हमसे भरा हुआ है तो वो हमें कभी दुखित नहीं ठहराएगा।
அது நம்மை துக்கப்படுத்தாது. அல்லேலூயா.
हालेलुया।
அவருடைய மகிமை நமக்குள்ள இருக்கும் என்று சொன்னா அவருடைய அனுமதி இல்லாம எது நடக்காது.
जब उसकी महिमा हमारे अंदर रहती है, उनकी अनुमति के बिना कोई चीज नहीं होती है।
அப்படியே நடந்தாலும் பின் நாட்களில் அதனுடைய மகிமையை காண்போம்.
यदि हुई तो भी आगे आने वाले दिन में उसकी महिमा को हम देखेंगे।
நான் பார்க்கிறேன், என்னோட போராடினால் நீ தேடியும் காணாதிருப்பாய்.
नहीं है जो हमसे विरोध खड़ा है वो उनको ढूंढ कर भी नहीं मिलेगा।
உனக்கு எதிராக உருவாக்கும் ஆயுதங்கள் வாய்க்காதே போகும்.
तुम तुझे विरोध जो उठने वाला औजार नाकाम हो, तेरे ऊपर जो ठोसता, तू मारेगा तो भी इतना नहीं मार सकता था।
உன்மேல் மோதுகிறவன் நொறுங்கி போவான். நீ அடிச்சிருந்தா கூட அந்த அடி அடிச்சுக்க முடியாது. கண் முன்னால பார்க்கிறோம், ரெண்டு மூணு மாசம் கூட ஆகல.
आंख के सामने हम देखते हैं।
அல்லேலூயா.
हालेलुया।
அப்படிப்பட்ட காரியங்களை பார்க்கிறோம்.
ऐसे कार्य को हम देखते हैं।
அல்லேலூயா. எங்க அந்த அளவுக்கு தேவன் நியாயம் செய்கிற தேவனா இருக்கிறார்.
हालेलुया। ऐसे प्रभु न्याय करने वाला परमेश्वर है, वो हमारे लिए बात करने वाले परमेश्वर है।
அவர் வழக்காடுகிறவர் காணப்படுகிறார். கடந்த நாட்களில் ஒரு ஊழியர் மீட்டிங்ல பேசும்போது மோசே தேவனுடைய வீட்டுல எங்க உண்மையிலானா இருந்தான்.
पिछले समय एक सेवक के मूसा परमेश्वर के भवन में कहीं पर सच्चाई से था,
அவனுக்கு விரோதமாக அவனுடைய சொந்த குடும்பத்தினர் சகோதர சகோதரிகள் பேசினாங்க.
उसके विरोध उसकी खुद की बहन बात की थी।
ஆண்டவர் அவங்களுக்காக இறங்கி பாளையத்துக்கு முன்னால இறங்கி அவனை கூப்பிட்டு விட்டு அவன் வரக்கு மட்டும் இவர் நிக்கிறார் கேட்கறதுக்காக.
प्रभु तंबू में उतर कर बात करने के लिए बुलाया है उसको।
அல்லேலூயா. நீ தீர்க்கதரிசியா இருக்கலாம், நீ ஆராதனை பண்ணுகிற மிரியாமா இருக்கலாம்,
हालेलुया। तो भविष्यवाणी हो सकती है, तू आराधना करने वाले मिरियम हो सकती है,
ஆனா என்னோடு முகமுகமாய் பேசுகிற என் மோசேவை உண்டோ அப்படிங்கிறார்.
लेकिन मेरे से बात करने वाले मूसा के, मेरे मूसा के बारे में बात करने के लिए तू कौन है?
அல்லேலூயா. அப்ப தேவனிடத்துல நம்ம எவ்வளவுக்குள்ள நெருங்கி இருக்கிறோமோ, தேவன் எவ்வளவாய் நமக்குள்ள நிரம்பி இருக்கிறாரோ அந்த அளவுக்கு தேவன் நமக்காக வழக்காடுகிறவர், நமக்காக யுத்தம் செய்கிறவராய் காணப்படுகிறார்.
तो प्रभु से हम कितना निकट है, प्रभु कितना हमारे अंदर भरा है, उतना प्रभु हमारे लिए काम करता है, हमारे लिए युद्ध करता है।
அல்லேலூயா.
हालेलुया।
அப்போ தேவன் தங்குகிற ஒரு வாசஸ்தலம் நம்மிடத்தில் உண்டு.
तो प्रभु जहाँ पर निवास करने वाला वो जगह हमारे अंदर,
நம்ம வீட்டில் ஒரு அறையை அறையில வாழணும்னு நினைக்கல.
हमारे घर में एक कमरे में नहीं रहता है।
அல்லேலூயா.
हालेलुया।
எந்த ஒரு மேன்மையில வ- வசிக்கணும்னு அவர் வாஞ்சிக்கல.
हमारे कोई भी मेनमा जगह नहीं था, वो निवास करने वाला एक जगह है।
அவர் வாசம் செய்கிற ஒரு இடம் உண்டு. அந்த இடம் எந்த இடம்?
वो जगह कौन सा है?
நம்முடைய இருதயம்.
हमारा हृदय है।
நம்முடைய இருதயம் கசப்பினால் நிரம்பி இருந்தா மகிமை போயிடும்.
हमारा हृदय कड़वाहट से भरी होगी तो महिमा, किसी को हम माफ नहीं कर पा रहे तो
யாரையாவது மன்னிக்க முடியாம பொல்லாதவர்களை குறித்து எரிச்சலாகாதே,
जो दुष्ट है उनको लेके तू क्रोधित मत हो, उनके साथ रहने के लिए तू मत योजना कर।
அவர்களோடு இருக்க விரும்பாதேன்னு சொல்லியிருக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா.
हालेलुया, हालेलुया।
அவங்களோட நீ இருக்காத, அட்டாச்மெண்ட்ல இருக்காத.
उनके साथ मत रहो, उनके साथ अटैचमेंट मत रहो, लेकिन अंदर कैसा क्या नहीं होना है, कड़वाहट नहीं होनी है।
ஆனா உனக்குள்ள என்ன இருக்கக்கூடாது? அந்த கசப்பு இருக்கக்கூடாது. அந்த கசப்பு நம்முடைய ஆசீர்வாதத்தை கெடுத்துரும்.
वो कड़वाहट हमारे आशीष को रोकता है।
துஷ்டனை கண்டா தூரம் விலகி போ.
दुष्ट को इंसान को देखेगा तो दूर जा।
அல்லேலூயா.
हालेलुया।
ஆகவே நமக்கு ஆண்டவர் விசேஷ ஞானத்தை கொடுத்திருக்கிறார்.
इसलिए प्रभु हमें विशेष ज्ञान को देता है।
இந்த பிரபஞ்சத்தின் பிள்ளைகள் எவ்வளவு ஞானமா இருக்கிறாங்க.
ये लोग जगह के लोग कितने ज्ञान रहते हैं, लेकिन मेरे लोग बिना अकल के फंसते हैं, भलाई देकर बुराई लेते हैं।
என் பிள்ளைகள் அறிவில்லாமலே சங்காரமாகிறார்களே, அருமை கொடுத்து சிறுமை வாங்குகிறார்களே. அல்லேலூயா.
हालेलुया।
ஆகவே இப்படிப்பட்ட துஷ்ட மிருகத்துல நீ உன்னை அனுப்புற,
इसलिए ये दुष्ट विरोध के दुष्ट लोगों के बीच में
பொல்லாத ஓநாய்களுக்கு மத்தியில தான் உன்னை நான் வச்சிருக்கிறேன்.
ऐसे जो चतुर जानवर लोग के बीच में भेजता हूँ, भेड़िया के बीच में भेजता हूँ।
பேடியாக பீச் மீது இருக்கா. அல்லேலூயா.
हालेलुया।
கொஞ்சம் கவனக்குறையா இருந்தனா கீறி போட்டுரும்.
थोड़ा अगर हम ध्यान से नहीं रहेंगे तो खा लेगा।
அல்லேலூயா.
हालेलुया।
அப்ப விசேஷ மகிமை மாத்திரம் நம்மளை விட்டு விலகாம பாத்துக்கிட்டேனா,
वो विशेष महिमा को हम न कभी ना उठाए।
வீட்டுல அப்படிப்பட்ட மாம்சம் எலும்பி இப்படிலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த கசப்பு வந்துட்டுனாலே மகிமை போயிருமே.
घर पे ऐसा मांस उठा करके कड़वाहट आती है तो महिमा निकलती है।
ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
प्रभु आपको धन्यवाद हो।
ஆண்டவரே அனுமதித்தெல்லாம் நன்மைக்காக, நடந்து வந்த பாதைகள் நன்மைக்காகவே, இதுலயும் தேவன் மகிமை விளங்க செய்வார்.
प्रभु जो भी आपने आज्ञा दिया है भलाई, जो रास्ते से हम गुजरे भलाई के लिए, इसमें भी महिमा प्रकट होगी।
அல்லேலூயா.
हालेलुया।
அப்படிப்பட்ட இருதயத்தை ஆண்டவர் வாஞ்சிக்கிறார்.
ऐसे एक हृदय को प्रभु चाहता है।
அல்லேலூயா. நம்ம குட்டி இருதயத்துல வாழ ஆசைப்படுறார்.
परमेश्वर हमारा छोटे हृदय में जीने के लिए चाहता है।
அல்லேலூயா.
हालेलुया।
நம்மை தேடி வந்திருக்கிறார்.
हमें ढूंढ के आया है।
நாம் தாகமா இருந்தா ஜீவ தண்ணீரை கொடுப்பாங்கிறார்.
हम चाह जब प्यासे रहते हैं जीवन का जल देता है।
அல்லேலூயா. அந்த ஜீவ தண்ணீராகிய நதி நமக்குள்ள இருந்து பாயும் போது, அந்த நதி நமக்குள்ள இருந்தா போகும் இடமெல்லாம் ஆரோக்கியம், பாயும் இடமெல்லாம் செழிப்பு.
हालेलुया। वो जीवन का जल जब नदी हमारे अंदर आती है, जब वो नदी हमारे अंदर होती है, जहाँ पर वो नदी आती है वहाँ आरोग्य ऐसा, जहाँ पर जाती है वो भरपूरी होती है।
அல்லேலூயா. வனாந்திரமா இருக்கலாம், ஒண்ணுமே இல்லை, ஆனா காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் உனக்கு உண்டு.
रेगिस्तान हो सकती है, कुछ भी नहीं है, लेकिन एक सी एक उतना बलवंता का आत्मा देगा।
உனக்கு எதிராக பெரிய செங்கடல் வந்து நிக்கலாம், பெரிய பெரிய எரிகோ வந்து நிக்கலாம்.
तुम्हारे सामने एक बड़ा लाल समुद्र आएगा, एक बड़ा एरिको आके खड़ा रहेगा, लेकिन प्रभु आपके साथ है।
அவர் உன் கூட இருப்பானா? அவருடைய மகிமை உனக்கு முன்னால போகும்னா, பின்னால அவருடைய மகிமை இருக்குன்னா உன்னை கவர் பண்ணி பாதுகாக்கும்.
प्रभु के महिमा आपके सामने जाएगा, पीछे उनका महिमा है तो उन आपको ढक के लेके जाएगा।
கசப்புகள் மதுரமாய் மாறும்,
कड़वाहट मधुरता में बदलेगी, सारे बंधनों टूटेंगे।
தடைகள் உடைக்கப்படும். உனக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் செங்கடலில் மூழ்கடிக்கப்படும்.
तेरे विरुद्ध जो भी उठने वाले औजार नाकाम होंगे। और हालेलुया।
அல்லேலூயா. அந்த மகிமை நமக்குள்ள தங்கியிருக்கும் என்று சொன்னா எல்லா காவலோட உன் இருதயத்தை காத்துக்கொள்.
जब वो महिमा हमारे अंदर रहता है, सारे सुरक्षा से अपने हृदय को सुरक्षा कर, उसके अंदर से जीवन का जल उत्पन्न होती है।
அதில் ஜீவ ஊற்று புறப்படும். யார் அந்த மகிமை?
कौन है वो महिमा?
எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளி.
कोई भी मनुष्य को प्रकाशित करने वाला नहीं।
அந்த மகிமை உனக்குள்ள இருப்பா.
जब वो महिमा तुम्हारे अंदर होती है, उत्पन्न हुए तेरी रोशनी में राजा आएंगे, आपको महिमा करेंगे।
உதிக்கிற ஒளியினிடத்தில் ராஜாக்கள் நடந்து வருவார்கள். உன்னை மகிமைப்படுத்துவார். ஹல்லேலூயா. அவரை மகிமைப்படுத்தும்படியாக, அவருடைய நாமத்துக்கு மகிமை செலுத்தும்படியாக, நற்கந்தங்களாக அவருக்கு சாட்சியாக,
हालेलुया। उसको महिमा करने के लिए, उसके नाम को महिमा देने के लिए, अच्छे सुगंध देने वाले इतर जैसा उनको गवाही देने के लिए प्रभु इस दुनिया में हमें रखा है।
அவருக்கு சாட்சியாக ஆண்டவர் இந்த உலகத்தில் நம்மளை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே நாம் விசேஷித்தவர்கள்.
हालेलुया। इसीलिए हम विशेषित हैं।
இந்த உலகத்தில் ஆண்டவர் ரொம்ப நேசித்து நம்மளை தேடி வருகிறார் அந்த மணவாட்டியை.
प्रभु बहुत प्रेम से ढूंढ कर आए वो दुल्हन को।
ஹல்லேலூயா. நாம் அந்த மணவாட்டியாய், அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியாய்
हालेलुया। हम वो दुल्हन बनकर, सजावट किए हुए दुल्हन के जैसे हम चाहत से रहेंगे तो, प्यासे से रहेंगे तो वो सभा में प्रभु का नदी बहेगा।
நாம் வாஞ்சியோடு இருப்போம் என்று சொன்னார், தாகத்தோடு இருப்போம் என்று சொன்னார், அந்த திருச்சபையிலே நதிகள் ஓடும். ஹல்லேலூயா. அவர் நம்மளை பலனடைய செய்வார், பயத்தை போக்குவார், அவிசுவாசத்தை நீக்குவார்.
हालेलुया। प्रभु हमें बल देगा, डर को निकालेगा, अविश्वास को निकालेगा।
அதிகமாக ஆண்டவரை பார்க்க பார்க்க வெளிச்சம் உண்டாகிரும், மகிமை பிரகாசிக்க ஆரம்பிக்கும்.
बहुताई से जो प्रभु को देखते हैं प्रकाशित, महिमा प्रकाशित होती है।
உலகத்தை பார்க்க பார்க்க பயம் வரும், அவ அவிசுவாசம் வரும்.
जब दुनिया को देखते भय आती है, अविश्वास आती है।
உலகத்தில் இருப்பனை காட்டிலும் உனக்குள்ள இருப்பவர் பெரியவர்.
दुनिया में रहने वाले से बढ़कर तुम्हारे अंदर जो है वो जीवित परमेश्वर, हमारे लिए वो प्रार्थना करता है, हमारे लिए वो प्रार्थना करता है, हमारे लिए युद्ध करने वाला परमेश्वर।
அவர் ஜீவன் உள்ளவர், நமக்காக பரிந்து பேசுகிறவர், நமக்காக வழக்காடுகிறவர், நமக்காக யுத்தம் செய்கிறவர். துதி செய்யும் பொழுது அவர் இறங்கி வருகிறார்.
जब स्तुति करता है वो उतर आता है।
உள்ளத்தின் ஆழத்தில் நம்ம அர்ப்பணிப்போமா?
दिल के गहराई से हम करेंगे। और மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே,
மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே, விலகாத மேகம் நீ, முன் செல்லும் மேகம் நீ, விலகாத மேகம் நீ, முன் செல்லும் மேகம் நீ.
முன் செல்லும் மேகம் நீ, விலகாத மேகம் நீ, முன் செல்லும் மேகம் நீ.
ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, வல்ல ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே, மகிமையின் ஆவியானவரே, வல்ல ஆவியானவரே.
மகிமை
ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே.
இந்த இடத்தை மூடுதே, ஒரு மகிமை
एक महिमा का बादल इस जगह को ढकता है।
इस जगह पे आने दे।
आत्मा जी प्रभु, प्रेमी आत्मा जी प्रभु, सामत आत्मा प्रभु, सामत आत्मा प्रभु।
आत्मा प्रभु அன்பின் ஆவியானவரே, விலையேற பெற்றவரே, என்னை ஆளும் பரிசுத்தரே, நன்றி ஐயா.
விலையேற பெற்றவரே, என்னை ஆளும் பரிசுத்தரே. உள்ளத்தின் ஆழத்தை சொல்லுமா?
அன்பின் ஆவியானவரே, விலையேற பெற்றவரே, என்னை ஆளும் பரிசுத்தரே, நன்றி ஐயா.
அன்பின் ஆவியானவரே, प्रेमी पवित्र आत्मा जी, बहुमूल्य प्रभु जी, मुझे राज करने वाला प्रभु जी, धन्य धन्य करेंगे।
ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே, ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே.
एक महिमा का बादल इस जगह को ढक कर रखता है। அந்த நதி பாயட்டும். Thank you Jesus.
விலகாத மேகம் நீர், முன் செல்லும் மேகம் விலகாத மேகம் நீர், முன் செல்லும் மேகம் நீர், விலகாத மேகம் நீர், முன் செல்லும் மேகம் நீர்.
ना हटने वाला बादल, मेरा आगे जाने वाला बादल तो हमें चलाइए, हमारे परिवार को चलाइए, हमारे सेवा को चलाइए, हमारे बच्चों को चलाइए। प्रभु आपका सिद्ध हमारे अंदर होने दो।
ஆவியானவரே, அன்பின் ஆவியா, வல்ல ஆவியானவரே, ஆவியானவரே, மகிமையின் ஆவியா, அன்பின் ஆவியானவரே।
कुछ भी कमियां रहेगा तो यीशु मसीह के नाम में हट जाओ। जब उजाला आएगा अंधकार निकल जाता है। जब प्रभु का महिमा आता है सारा कमियां निकल जाता है। தாகத்தோடு, வாஞ்சையோடு, தாகத்தோடு அப்பா பார்த்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எல்லாரும் எழும்பி நின்று ஆண்டவரை நோக்கி பார்ப்போம்.
आमेन, आमेन। सभी लोग खड़े होकर प्रभु से प्यास से, चाहत से हम पूछेंगे।
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
हालेलुया।
தாகத்தோடு கேட்கும்போது இலவசமாய் ஜீவ நதி தரங்கிறார்.
जो प्यास से पूछते हैं उनको मुफ्त देता है, जीवन का जल देता है।
என் நாமத்தினாலே பொல்லாதவர்களாய் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்லதை கொடுக்க அறிந்திருக்கும் போது
जब प्रभु के नाम से, जब दुष्ट लोग अपने बच्चों के लिए अच्छा करते हैं,
ஆண்டவர் பரிசுத்த ஆவியை கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.
प्रभु पवित्र आत्मा देने के लिए सामर्थ्य है।
சாமத்தை ஹல்லேலூயா.
हालेलुया।
எத்தனை பேருக்கு ஆண்டவரே என்னை ரினியூ பண்ணுங்கப்பா, என்னை புதுப்பிங்க ஆண்டவரே.
कितने जन प्रभु मुझे वापस बनाओ, वापस मुझे नया बनाओ।
எனக்குள்ள இந்த உலகம் இருந்துச்சு, ஓ எனக்குள்ள அந்த கசப்பு இருந்துச்சு, எனக்குள்ள பழி வாங்குற எண்ணம் இருந்துச்சு, என்னை மன்னிங்கப்பா, என்னை மன்னிங்கன்னு சொல்லுவோமா?
मेरे अंदर एक दुनिया उठती है, मेरे अंदर एक दुनिया कड़वाहट, मेरे अंदर एक वापस मुझे माफ कीजिए प्रभु, मुझे माफ कीजिए प्रभु।
உலகத்தின் சாயல் என்னை விட்டு போகட்டும், உலகத்தின் பெருமை என்னை விட்டு போகட்டும்,
दुनिया की जो साया है मेरे से निकलने दो, दुनिया की जो क्रिया है निकलने दो।
இதெல்லாம் ஒளிந்து போகும்.
ये सारे चीज जब वो नाश ना होने वाली, वो अच्छी महिमा का प्रभु जब मेरे अंदर मुझे प्रकाशित करने के लिए उनके नाम की महिमा से गवाही बनकर खड़ा करने के लिए खड़ा करोगे।
அழியாத செல்வம், ஒப்பற்ற செல்வம், மகிமையின் ராஜா எனக்குள்ளே என்னை பிரகாசிக்கும்படியாக, அவருடைய நாமத்து மகிமையாக சாட்சியாக நிறுத்துவீராக, நிறுத்துவீராக. குறைவுகள் மாறட்டும், எல்லா அறிந்து அறியாமல் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படட்டும்.
जो कमियां हैं बदलने दो, सारे जो जान अनजान से जो पाप किए हैं वो प्रभु के सन्निधान में हम बोलेंगे, प्रभु हमें भरो।
கேட்பீங்களா? ஆண்டவருடைய சமூகத்தில் கேட்பீங்களா? ஆண்டவரே நிரப்புங்கப்பா. ஹல்லேலூயா. மாம்சம் எழும்பக்கூடாது, மாம்சம் எழும்பக்கூடாதப்பா.
मांस नहीं उठना चाहिए, मांस को नहीं उठना चाहिए।
ஆவினால் நடத்தப்படணும், ஆவினால் செயல்படணும்.
आत्मिक द्वारा से चलना है, आत्मिक द्वारा से हमें क्रिया।
காற்று எங்கிருந்து புறப்படுது, எங்க வீசுது, என்ன நடக்குன்னு தெரியல.
हवा कहाँ से उत्पन्न होती है, कहाँ रुकती है, नहीं पता चलता।
அதுபோல் நான் ஆவினால் நடத்தப்படணும்.
ऐसे ही हमें आत्मा में चलना है।
நீங்க என்ன வழி நடத்துங்க, என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி உள்ளத்தின் ஆழத்தில் அர்ப்பணிப்போமா?
प्रभु हमें चलाइए। मैं अपने आप को अर्पण करता हूँ, दिल की गहराई से हम अर्पण करें।
நன்றி ராஜா, தன்யவாத், தன்யவாத் போல.
धन्यवाद प्रभु।